நண்பர்களே, இன்னைக்குள்ள வீடியோ வந்து சவுதி அரேபியாவோட ஹாஸ்பிட்டல் வந்து எப்படி இருக்கும், அப்புறம் வந்து நான் உள்ளெல்லாம் போக மாட்டேன், வெளியே தான் நிற்பேன் சரிங்களா. ஹாஸ்பிட்டல் வந்து எப்படி இருக்கும், அங்கே உள்ள ஸ்பெஷல் பார்க்கிங்லாம் எப்படி இருக்குது, இடங்கள்லாம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா? கைஸ், நம்ம வந்து இந்த ஹாஸ்பிட்டல் தான் பார்க்க போகிறோம் சரிங்களா. நான் உள்ளாடி போய் உங்களுக்கு டீட்டெயிலாக காமிக்கிறேன். இந்த ஹாஸ்பிட்டல் பேர் வந்து கேர் மெடிக்கல். இதுதான் வந்து என்ட்ரன்ஸு, அந்த பக்கம் எக்ஸிட் சரிங்களா. நான் உங்களுக்கு சுற்றி அப்படி காமிக்கிறேன் பக்காவாட்டு. என்ட்ரன்ஸ் ஆகுதா? இது பார்க்கறதுக்கு ஆஸ்பத்திரி மாதிரியா இருக்குது, அப்படி இருக்கவே செய்யாது. இதில் வந்து லெஃப்ட் சைடில் வந்து எமர்ஜென்சி வார்டு இருக்குது ஓகேங்களா. லெஃப்ட் சைடில் வந்து எமர்ஜென்சி வார்டு இங்கே இருக்குல்ல, இது வந்து எமர்ஜென்சி வார்டு. இந்த ட்ராக் வந்து டபுள் வே தான். இது வந்து ஆப்போசிட்டில் வண்டி தான் கொஞ்சம் பார்த்தா போகணும் இந்த ஹாஸ்பிட்டலில். இங்கே இது வந்து அவுட் பேஷண்ட் கிளினிக் இந்த பக்கம். நான் இப்போ இங்கே தான் வந்து ட்ராப் பண்ணிட்டு போயிட்டுருக்கேன். அப்படியே அடுத்து பார்க்கிங் பாருங்கள், பார்க்கிங் செக்ஷன் எப்படி இருக்குன்ட்டு. இது ஒரு ஃபார்மசி, உள்ளாடி ஃபார்மசியும் இருக்கும் ஹாஸ்பிட்டலில், எல்லா ஹாஸ்பிட்டல்லையும் இருக்கும், இங்கேயும் இருக்கும். இது வந்து இவங்க வந்து தொல்றதுக்குள்ள இடம். எல்லா ஹாஸ்பிட்டல்லையும் வந்து இவங்க முஸ்லீம்ஸ் வந்து சலாம் போடுறதுக்கு வந்து ஒரு இடம் வச்சுருப்பாங்க தொழுறதுக்கு, அதுக்குள்ளே ஏரியா அது. இங்கே பாருங்கள், இது ஃபுல்லாகவே வந்து பார்க்கிங் ஏரியா. உங்களுக்கே வந்து ஆச்சரியமாக இருக்கும், இவ்வளோ பார்க்கிங் இருக்கா அப்படின்ட்டு. கிட்டத்தட்ட ஒரே டைமில் வந்து ஒரு நிறைய கார் பார்க்கிங் விடலாம். பாருங்கள், இங்கேருந்தே பார்க்கிங் தான் பார்த்தீங்களா. இது ஃபுல்லாகவே பார்க்கிங் தான். பார்க்கிங்க்கு ஒவ்வொரு இது இருக்குது, பில்லர் இருக்குது, பி நம்பர் போட்டு பாருங்கள். எங்கேருந்து எவ்வளோ தூரம் பார்க்கிங், அண்டர் கிரவுண்ட் ஃபுல்லாகவே பார்க்கிங் தான். எப்படி பார்த்தாலும் ஒரு 300-400 காராவது இங்கே ஹோட்டல் பார்க்கிங் பண்ணலாம். நான் உங்களுக்கு காமிச்சிட்டே வரேன் பாருங்கள். இதே மாதிரி இந்த பக்கமும் இருக்குது பார்த்தீங்களா. சாரி கைஸ், வேகத்தில். ஓகே, நம்ம வந்து அப்படியே பார்க்கிங் முடிஞ்சு நம்ம வெளியே வந்தாச்சு பார்த்தீங்களா. எக்ஸ்ரே ஆச்சா. நம்ம வந்து இந்த தான் என்ட்ரி ஆகணும், நீங்கள் பார்த்துப்பீங்க. ஆனால் கார் வருதா, இந்த நம்ம என்ட்ரி ஆகணும். இப்போ நம்ம அதே வழியாக எக்ஸிட் ஆகும்.
அந்த தான் வந்தோம், இந்த தான் வெளியே போகணும். கைஸ், இந்த மாதிரி தான் வந்து சவுதி அரேபியாவோட ஹாஸ்பிட்டல்லாம் வந்து இருக்கும். அதாவது ஒரு பக்கம் என்ட்ரி ஆனால் இன்னொரு பக்கம் எக்ஸிட் ஆகிற மாதிரி இருக்கும். மேக்ஸிமம் எல்லா ஹாஸ்பிட்டல்லையும் வந்து பார்க்கிங் இருக்கும். பார்க்கிங் இல்லாத ஹாஸ்பிட்டல், பார்க்கிங் இல்லாத இடமே இங்கே கிடையவே செய்யாது. நிறைய பார்க்கிங் இருக்கும். அப்போ நீங்களே பார்த்துருப்பீங்க, அண்டர் கிரவுண்ட் ஃபுல்லாகவே பார்க்கிங் தான். கிட்டத்தட்ட ஒரு 500-600 கார் விடலாம், அவ்வளோ பார்க்கிங் இருக்குது. ஹாஸ்பிட்டலில் வந்து பக்காவாக இருக்கும், நீட்டாக இருக்கும். அதாவது நீங்கள் என்ட்ரி ஆனீங்கன்னா எக்ஸிட் ஆகிறதுக்கு தனி ரோடு தான். அதாவது அந்த பில்டிங் அப்படி சுற்றி வரணும். இதுதான் இங்கே உள்ள பிளானும் ப்ளூ பிரிண்ட் எல்லாமே இப்படி தான் இருக்கும். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கைஸ், ஓகேங்களா? பாய், சியா.